பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதெறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்கூடிய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்ற நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். அடுத்து நான் கவனம் இருப்பது தனுசு ராசி. இந்த மாதம் தனுசு ராசி எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்கள் ராசிக்கு பாருங்க, ஏழில் எத்தனை மூணு பேர் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ஏழில் மூணு பேர் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு மூணு பேர் இருக்காங்க. சூரியன், சுக்கிரன், புதன். பார்த்தீங்களா? அப்போ செவ்வாய் உங்கள் ராசிக்கு நாலு அஞ்சில் இருக்காரு. அப்போ குழந்தைகள் படிப்பு, நீட் எக்ஸாம் எல்லாமே செயல்படுத்துங்க. எல்லாமே தெளிவு பண்ணி நல்லா படிக்க வைங்க. தனுசுக்கு இப்போ தான் ஏழரை முடிஞ்சிருக்குது. இப்போ தான் ஏழரை முடிஞ்சிருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகிக்கங்க. உத்தியோகத்திலையும் சரி, படிப்புலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, வீடு கட்டு வீடு மனை வாங்குறதும் சரி, எல்லா வகையிலையும் சிறப்பாக அமையக்கூடிய மாதம் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். உங்களுடைய ஜன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஜன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அது ரொம்ப முக்கியம். தனுசு ராசிக்கு உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்கள் தசாபுத்தியை பாருங்க, அந்தரத்தை பாருங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஹாரோஸ்கோப் பார்த்துட்டு இந்த மாசத்துல என்னென்ன பண்ணணும், என்னென்ன விட்டு போயிருக்குது, என்னென்ன நம்ம விடுபட்டு இருக்கிறோம், என்ன பேலன்ஸ் ஷீட்டில் நமக்கு என்ன விட்டு போயிருக்குது ஆய்வு பண்ணணும். அப்போ இந்த மாதம் எவ்வளோ பட்ஜெட்டு? ஐநூறுரூபா கூடுது. அப்போ அடுத்த மாதம் பட்ஜெட்டில் ஐநூறுரூவா நம்ம குறைக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு கணக்கு பார்க்குறோம்ல. கணக்கு பார்க்கும்போது அப்போ எப்படி அதை மட்டும் கணக்கு பார்க்கும்போது அதே மாதிரி கண்டிப்பாக தனுசு ஏற்கனவே தனுசு கணக்குக்குரியது. ஏற்கனவே தனுசு கணக்குக்கு உரியது, ஃபைனான்ஸுக்குரியது தானே கணக்கு. அப்போ ஃபைனான்ஸுக்குரியது எப்படி இருக்கணும்? ஏழரை முடிஞ்சிருச்சு. திருமண யோக பலம், குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தி, டெவலப்மெண்ட்டு, வெளிநாடு, பாஸ்போர்ட் எடுத்து வைங்க, கண்டிப்பாக போகலாம். இந்த வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வழிபாடு ராமஜெயம். ராமஜெயத்தை மறக்காதீங்க. பிள்ளையார் பற்றியும் மறக்காதீங்க.
அவ்வளோதான். திருப்பி தொழில், எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரி, பைரவர் வழிபாடும் மறக்காதீங்க. அது வளர்பிறைய தேய்பிற அஷ்டமியை பற்றி நினைக்காதீங்க. ஓம் கண்டிப்பாக பைரவர் வழிபாடுவோம். பைரவர் தொழிலுக்கு அதி அதிகாரி யார்? பைரவர். நவக்கிரகத்துக்கு குரு பைரவர், நவக்கிரகத்துக்கு அதிபதி பைரவர். அப்போ பைரவரை கும்பிட கும்பிட தொழில் அபிவிருத்தி மிக சிறப்பாக அமையும். அது எந்த வியாபாரமானாலும் சரி, எந்த வியாபாரம்னாலும் சரி, அது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டா, டெக்ஸ்டைல்ஸா, ஜவுளியா, பஸ் டிரான்ஸ்போர்ட்டா, இண்டஸ்ட்ரியிலா, எவ்வளோ இருக்குது, கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டா கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டா, என்ன வேணும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சீஃப் செக்ரட்டரின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? மினிஸ்டருக்கு அடுத்த எங்கள் சீஃப் செக்ரட்டரி யார்? பைரவர் தான். மினிஸ்ட்ரிங்கிறது யார்? ஹெச்ஓடி, பெரியவர் நமக்கு அப்பா நமசிவாய பெருமான் இல்லையா? அப்போ கண்டிப்பாக யார் வழிபடணும்? பைரவர் வழிபாடு, அது மிக முக்கியம். பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தொழிலை செய்வதற்கு அவர் தான் நம்மளை ஆட்கொண்டு முன்னே நடத்தி கொண்டு கொடுக்குறோம். முன்னின்று நடத்துறது அவர் தான், முன்னின்று நடத்துறது அவர் தான். மறந்துடாதீங்க, கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. தனுசு உபய லக்கணம் உபயராசி, இந்த பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரையும் விட்டுறாதீங்க. ஏற்கனவே பழமொழியை நம்ம சொல்கிறோம், பிள்ளையார் பிடிக்க குரங்குல முடியுதுன்னு சொல்கிறோம். எப்படி சொல்கிறோம்? பிள்ளையார் பிடிக்க குரங்குல முடியுதுன்னு சொல்கிறோம்ல. அப்போ என்ன செய்யணும்? கண்டிப்பாக பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு மிக சிறப்பாக அமைச்சு கொண்டோமானால் இந்த மாதத்தை ஆனி மாதத்தை நீங்கள் அப்படியே ஓட்டிடலாம். நீங்கள் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குழந்தைகள் இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், போக்குவரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் வேற உங்கள் ராசிக்கு மூணில் சனி வக்கரம் வர போகிறாரு, சனி வரனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலில் ராகு, சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ சுகஸ்தான ராகு இருக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். நாலாம் இடமும் ஏழாம் இடமும் ரொம்ப முக்கியம். யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நாலாம் இடமும் ஏழாம் இடமும் முக்கியம். வழிபாடு திருச்செங்கோட்டு பெருமான் வழிபாடு. திருச்செங்கோடு குடும்பஸ்தானத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா? அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்திருவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றது நாம் அடியோம் செய்வினை வந்து எம்மை தீண்டா பெற திரு நீலகண்டம், தீவினை வந்து எம்மை தீண்டா பெற திரு நீலகண்டம். குடும்ப ஒற்றுமைக்கு திருச்செங்கோடு, குடும்ப ஒற்றுமைக்கு ஸ்ரீ ராமச்சந்திர போர் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய பட்டாபிஷேகம்.
இதை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.